உங்களுக்கு கோடி கோடியாக புரளும்னா அது எப்படி வரும்? ஒரே நாளில் கோடி கோடியாக வந்துடும்னா ரிஷப ராசிக்கு எப்படி கோடி வரும்னு எனக்கும் தெரியல. சிம்ம ராசிக்கு நல்லா இல்லை, சிம்ம ராசியும் ஓடுது அன்னைக்கு. கடகராசிக்கு அஷ்டம சனி விலகி போச்சு. கடகராசிக்கு எங்கே அஷ்டம சனி விலகி போச்சுன்னு தெரியல. பிறக்கும்போது உள்ள ஜென்ம நட்சத்திரத்தை கரெக்டு, ஆனால் இன்னைக்கு அட்சய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கான்னு இன்னைக்கு நடத்தக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அதுதான் உங்களை இயக்குது. அப்படின்னா தசாபுத்தியை பார்த்தீங்கன்னா அப்படிதான் பார்ப்பேன். ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசின்னு சொல்றது சொல்லிக்கங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் எங்கேருந்து கணக்கு எடுக்கணும்னா பிறக்கும்போது ஜென்ம ராசி எடுத்துக்கிறது கரெக்ட். இன்னைக்கு மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரம் கேதசில் பிறந்தாருன்னா இன்னைக்கு வந்து செவ்வாய் தசை நடக்குதுன்னா மிருகசீச நட்சத்திரம் ரிஷப ராசி தான் இயக்குது. நான் மேசராசிக்கு 12ல் சனி வந்துட்டு விரயம் பண்ண போது 7.5 சனி ஆரம்பிச்சுட்டு, ஓ நீ பிறக்கும்போது மேசராசியா, இன்னைக்கு ரிஷப ராசியா, ரிஷப ராசி முடிஞ்சு இப்போ மிதுன ராசி செவ்வாய் தசை பாதி தாண்டி வந்தோடனே மிதுன ராசி வந்துட போது சனி 10ல் இருக்காரு, ஏன் ஏன் அப்படி பண்றாங்க? அதை விட்டு தசாபத்திகள் மாறுமானா மாறும். தசாபத்திகள் மாறணும்னு நீங்க தம்புனீங்கன்னா உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் வேறவா இருக்கும், இன்னைக்கு நட்சத்திரம் வேறவா இருக்கும். எந்த ஜோதிடர் நல்லது சொல்லும் போது ஏற்றுக்கிற நீங்க கசப்பான வார்த்தைகள் ஜோதிடர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கணும். அப்பதான் இந்த ஜோதிடம் வந்து உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் செம்மைப்படுத்தும், அழகாக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதுதான் இந்த ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயம். நல்லது.